அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் பழனி முருகன் கோவில்ல ஆண்டி கோலத்தில் தரிசனம் பண்றது சரியா தவறா, இதனால விளையிற விபரீதம் என்ன அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். பழனி முருகன் கோவில்ல இருக்கிற மூலவர் சிலைக்கு மகத்துவமான புராண உண்மை கதைகள் உண்டு. ஒவ்வொரு தேவைக்காகவும் ஒவ்வொரு ரூபத்துல நாம இறைவனை தரிசனம் செஞ்சுட்டு வரோம். அந்த வகையில பழனி முருகன் கோவில்ல ராஜ அலங்காரத்துல இருக்கிற மூலவரை வழிபடுவது நல்லதா, ஆண்டி கோலத்தில் தரிசனம் செய்யறது நல்லதா, இதற்கான பலன்கள் என்னென்ன என்பது போன்ற ஆன்மீக தகவல்களை பத்தி தான் இப்போ நாம பார்க்க போறோம். பக்தர்களாகிய நாம இறைவனை தரிசிக்கும் போது சாதாரண கோலத்துல இருக்கிறத விட அலங்காரம் செஞ்சதுக்கு அப்புறம் கண்குளிர தரிசனம் செய்யறதை தான் அதிகம் பேர் விரும்புறோம். ஒரு மனிதனால செய்ய முடிந்த விஷயம் எல்லாத்துக்குமே இறைவனுடைய துணை கிடைக்க ராஜ அலங்கார தரிசனம் பண்ணலாம். திருமணத்திற்கு வரன் பார்க்க போறோம் அப்படின்னாலும் திருமணம் நிச்சயம் ஆகிடுச்சு அப்படின்றதாலையும் பத்திரிகை கொடுக்கறதுக்காகவும் ராஜ அலங்கார தரிசனம் பண்ணலாம். புதுமனை வாங்குறது, விற்பது, வீடு வாங்குவது, கட்டுவது, கிரகப்பிரவேசம் பண்றது, இந்த மாதிரியான நல்ல நிகழ்வுகளுக்கும் நம்மால இயலக்கூடிய விஷயங்களுக்கு இறைவனின் ஆசீர்வாதம் கிடைக்க ராஜ அலங்கார கோலத்தை தரிசனம் பண்றது நல்லது. மனிதனால் முடியாத ஒரு சில விஷயங்களும் இந்த உலகத்துல இருக்கு இல்லையா? உயிருக்கு போராடிட்டு இருக்க உறவுகளை காப்பாற்றும் எண்ணத்திலும் சரியான முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறும் மனம் கொண்டவர்களும் ஆண்டி கோலத்தை தரிசனம் செய்து பலன் பெறலாம். ஆண்டி கோலத்தை பெரும்பாலும் முற்றும் துறந்த ஞானிகளும் ரிஷிகளும் சித்தர்களும் வழிபடுவாங்க. மேலும் குடும்ப நிலையை கடந்து வாழ்பவர்களும் இந்த கோலத்தை தரிசனம் செய்ய போராடுவாங்க. மிகுந்த சக்தி வாய்ந்த ஆண்டி கோல தரிசனம் பண்றது மகத்துவமான பலன்களை கொடுக்கக்கூடியதாகும். ஆண்டி கோலத்தில் பழனி முருகனை தரிசித்தால் முற்றும் துறக்க வேண்டியிருக்கும் என்பதெல்லாம் உண்மையல்ல. ஞானக்காரகனாக இருக்கக்கூடிய இந்த முருகன் நமக்கு வீரத்தையும் தைரியத்தையும் ஞானத்தையும் கொடுக்கிறார். முருகனுக்கு செவ்வாய் கிரகமும் குரு பகவானும் இருக்கிறார்கள். தீராத வழக்குகள் தீரவும், தீராத நோய்கள் விலகவும், தீர்ப்புகள் சாதகமாகவும், வழக்குகளில் உங்கள் பக்கம் நியாயம் கிடைக்கவும் போராடி கொண்டிருப்பவங்க முருகனை ஆண்டி கோலத்தில் தரிசனம் செய்து வழிபட்டு நல்ல பலன்களை பெறுவார்கள். மருத்துவர்களால் கைவிடப்பட்டவர்கள், நோயாளிகள், வாய் பேச முடியாதவர்கள், உடலில் குறைபாடு உள்ளவர்கள், மன ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள், மன இறுக்கத்தில் இருப்பவர்கள் ஆண்டி கோல முருகனை தரிசித்தால் சாத்வீகமாக அவர்களுடைய மனநிலை மாறும். மனம் சாந்தமுற்று சமத்துவம் பெற்று அமைதி அடையும். இதனால தங்களுக்கு ஏற்பட்ட குறைகள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் பெறுவாங்க. இதனாலதான் ராஜ அலங்காரத்தை காட்டிலும் ஆண்டி கோலம் மிகுந்த விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதுங்க. எல்லாத்தையுமே துறந்தவங்க மட்டும் இல்ல, உண்மையான பக்தியோடையும் ஆத்மார்த்தமாக ஆத்ம ஞானத்தோட முருகனை மனதார வழிபடுறவங்க யாராக இருந்தாலும் அதற்குரிய பலனை பெறுவாங்க அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இன்றைய தைப்பூச நாள பழனி முருகனுடைய அருள் உங்க எல்லாருக்குமே பரிபூர்ணமா கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நான் ஒரு மன நிறைவோட நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். ஓகே சொந்தங்களே, உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்பவே பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்க வேண்டுதலை மனசுல நினைச்சுக்கிட்டு கந்தனுக்கு அரோகரா அப்படின்றத இந்த கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விடுங்க. அந்த கந்தனுக்கு கண்டிப்பா கேட்கும்னு சொல்லிட்டு மேலும் இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் பத்தாது, பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு அது நோட்டிஃபிகேஷன்ல உடனுக்குடனே வந்துட்டு இருக்கும். நீங்க உடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே பாச கரப்புலேஸ், திரும்ப உங்களை நான் அடுத்து ஒரு அருமையான வீடியோவோட சீக்கிரத்திலே சந்திக்கிறேன். Until then signing off, this is me Karthi from RJ Karthika channel. Thank you so much. Tata, bye, take care. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.